நலத்துடன். இன்னைக்கு வந்து டே ஃபார்ட்டி செவனுங்க. என்னங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காலையில வந்து ஜூஸ் குடிக்க முடியலங்க. கரண்ட் இன்னைக்கு ஷட்டவுன்னால வந்து ஜூஸ் குடிக்க முடியல. ஸோ காலையில வந்து கிரேப்ஸும் வெண்டைக்காய் பொரியலும் தாங்க சாப்பிட்டு, இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து இந்த தடவை வந்து வீட்டில் வந்து கருவேப்பிலை பொடி இருந்துச்சு, அதை வந்து நல்லா தூவி போட்டு சாப்பிட்டேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை, ரெண்டு சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து கோழி கிரேவி தாங்க பண்ணேன். கோழி கிரேவி வந்து கொஞ்சம் சட்டியிலே வச்சு வேக வச்சதுனால வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சுங்க. ஸோ குழஞ்சிருச்சு. ஆனால் சாப்பிட வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் வந்து சின்ன வெங்காயம் சாப்பிட்டேங்க. என்னைய பார்த்து வந்து நிறைய பேர் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஸ்டார்டிங்கில் ரெண்டு ரெண்டாக சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முக்கியமாக வந்து குழந்தைங்க வந்து குழம்புல போட்ட வெங்காயம் கூட சாப்பிட மாட்டாங்க. இப்போ உங்களை பார்த்து வந்து குழம்புல போட்ட வெங்காயத்தை இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னைய பார்த்து ஒரு நாலு பேர் வந்து நல்ல விஷயத்த ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. மிக்க மிக்க நன்றி. நைட்டு வந்து நான் எதுவுமே சாப்பிடலங்க, அப்படியே எம்டியாக விட்டுட்டேன். நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.